மற்றும் ஒரு அண்மை செய்தி. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு Kanniyakumari மாவட்டம் தோவாளை மலர்ச்சந்தையில் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்திருக்கிறது. பல மடங்கு பூக்களினுடைய விலையானது உயர்ந்து தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோ மல்லிகைப்பூ ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ் வணக்கம். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தற்போது Kanniyakumari தோவாளை மலர்ச்சந்தையில் பூக்களின் விலை விலையானது கிடுகிடுவென உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து இந்த விலையேற்றத்திற்கான காரணம் என்ன? பூக்களினுடைய வரத்து எந்த அளவுக்கு இருக்கு? இது தொடர்பான விவரங்கள்.
நிச்சயமா மோனிகா, Kanniyakumari மாவட்டம் தோவாளையில் பூச்சந்தை தமிழகத்தில் அந்நிய செலவாணியை ஈட்டித் தரக்கூடிய ஒரு முக்கியமான மலர் சந்தையாக திகழ்ந்து கொண்டு வருகிறது. ஓசூர், நிலக்கடு நிலக்கோட்டை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து தினசரி தோவாளை மலர் சந்தைக்கு பூக்கள் கொண்டு வரப்படுகின்றன. இங்கிருந்து உள்ளூர் மற்றும் வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கும் அதிகமாக பூக்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக கேரளா மாநிலத்திற்கு மிக அதிகமாக பூக்கள் இங்கு இந்த பகுதியிலிருந்து தான் செல்கின்றன. இந்த நிலையில் பண்டிகை காலங்களில் பூக்களின் விலை என்பது பல மடங்கு உயர்ந்து உள்ளது. அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை என்பது பல மடங்கு உயர்ந்துள்ள நிலையில ஒரு கிலோ மல்லிகை பூ சுமார் ஐயாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அதே போல நேற்று இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த மல்லிகைப்பூ இன்று ஒரே நாளில் மூ மூவாயிரம் ரூபாய் உயர்ந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போல கிலோ நானூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட பிச்சிப்பூ நேற்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையாகும், இன்று மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதே போல கனகாம்பரம் பூ இரண்டாயிரம் ரூபாயும் மல்லி முல்லைப்பூ இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் உயர்ந்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி பூக்களின் விலை என்பது மிக அதிகமாக தேவையின் அதிகரிப்பதன் காரணமாக பொதுமக்கள் அதிகமாக வாங்கி செல்கிறார்கள். மேலும் பனிப்பொழிவின் காரணமாகவும் பூக்கள் வரத்து மிக குறைவாக உள்ளது காரணமாகவும் இந்த இந்த விலையேற்றம் அதிகமாக இருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.